கன்னியாகுமரியில் பிரதமர் மோடியின் தியான நிகழ்ச்சியை ரத்து செய்ய வலியுறுத்தி திமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் விதிமுறைகள் அமலில் இருக்கும் நிலையில் பிரதமர் தியானத்தில் ஈடுபடுவது தேர்தல் விதிமீறல் என திமுக குற்றம் சாட்டியுள்ளது. கன்னியாகுமரியில் தியானம் மேற்கொள்ள அனுமதி வழங்கக்கூடாது, மோடி வருகைக்கு தடை விதிக்கவும் வலியுறுத்தி கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஸ்ரீதரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் வருகை ரத்து செய்யாத பட்சத்தில் கட்சி மேலிடத்தில் கேட்டு போராட்டங்கள் நடத்தப்படும் எனவும் திமுகவினர் எச்சரித்துள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.